பேச்சில் உள்ள இரகசியம். பேச்சு இல்லையெனில் மூச்சில்லை என்பர். ஞானியர்களுக்கு மூச்சு உள்ளே அடங்கி பேச்சு குறைந்து விடுகிறது. மனித வாழ்வில் பேச்சே வாழ்வாக இருக்கின்றது. இந்த பேச்சினாலே வென்றவரும் உண்டு, தோற்றவர்களும் உண்டு. பிறர் கேட்கும்படி நகைச்சுவையாகவும் உணர்வுடனும் பேசி தனக்கான வெற்றியை பெற்றவர்கள் பலர் இருந்தாலும் பொதுநலத்திற்காக மட்டும் பேசுபவர்கள் சிலர்தான் இருக்கின்றார். இங்கு யார் பேசினாலும் உற்று கவனிக்க வேண்டும். எதையும் உற்று நோக்கும்போது தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். வீசுகின்ற வாசனையை பொறுத்துத்தான் மலர்கள் மதிக்கப்படுகின்றது. அப்படித்தான் பேசுகின்ற வார்த்தையை பொறுத்துத்தான் மனிதர்கள் மதிக்கப்படுகின்றார்கள். நாம் எங்கு பேசினாலும் நம்முடைய பேச்சானது பிறரை பாதிக்காமல் இருக்க வேண்டும். எதிலும் நான் நான் என்று பேசாமல் நாம் அறிந்ததை பேசாமல் செய்துவிட வேண்டும். நாம் பொதுவெளியில் பேசும்போது யாருக்கு பயனளிக்கிறது, அதிலுள்ள கருத்துக்களை யாரெல்லாம் ஏற்று நடக்கின்றார்கள், யாரெல்லாம் மறுக்கின்றார்கள் என்பதை சிந்தித்து தகுந்த இடத்தில் பேச வேண்டி இருந்தால் பேசலாம், அல்லது மௌனமாக இருந்து விடுவதுதான் சிறப்பு. சில இடங்களில் நாம் பேசும்போது அதனை திரித்து பேசியும் விடுவார்கள். ஆக நம்மை யார் நாடி வந்தாலும் நாம் பெற்ற அனுபவத்தினால் உணர்ந்ததை பேசலாம். அது அவர்களுக்கு பாடமாக இருக்கும். சிலர் வாழ்விற்கு துணையாகவும் இருக்கும். சிலர் தேவைகள் இல்லையெனில் யாரிடமும் பேசாமல் இருப்பார்கள். சிலர் பேசிக்கொண்டே இருப்பார்கள். இரண்டும் தவறுதான். இந்த வாழ்வு என்பது பிறவியை நீக்க கிடைத்த ஓர் வாய்ப்பு. நம்முடைய முன்னோர்கள் யாவரும் பிறவி வேண்டாம் என்றே வாழ்ந்தனர். இந்த பிறவியை கடப்பதற்கு பேச்சின்று மூச்சை கவனித்து வினை முடிச்சிக்களை அவிழ்த்து தன்னை உணர்ந்து மேன்மையடைந்தார்கள். ஆக இந்த உலக வாழ்வில் இங்கு நாம் வேண்டிப் பெறுவதெல்லாம் நமக்கு பெருத்த நன்மை பயக்கும் என்று நம்பித்தான் வாழ்கிறோம். ஆனால் அது நன்மையா தீமையா என்பது நமக்கு தெரியாது. அதுபோல் நாம் வேண்டாமலே நமக்கு கிடைத்ததெல்லாம் நன்றோ தீதோ என்பதும் நமக்கு தெரியாது. இந்த வாழ்வை உணராமல் தேவை தேவை என்று அலைந்து வேண்டாத செயல்களை செய்து வேண்டாததை பேசி நல்லதை சொல்லி வழிநடத்தினாலும் வினை பேச்சுக்களையே திரும்ப திரும்ப பேசி வாழ்வையே சிலர் வாழ்வார்கள். அத்தனை தற்பெருமை, போலி கௌரவம் இருக்கும். அதாவது திரை உலகில் நாம் ஒரு நடிகர் திலகத்தை தான் பார்த்திருப்போம். ஆனால் இங்கு ஆயிரம் நடிகர் திலகங்கள் இருக்கின்றனர். கண்கள் ஒன்றினை பேசும், மனம் ஒன்றினை பேசும், வாய் ஒன்றினை பேசும். இதுபோன்று அலைப்பாயுகின்ற மனிதர்கள் தன் சுயத்தை இழந்தவர்களாவர். இங்கு எதையும் எதிர்பாராமல், எதற்கும் ஆசைப்படாமல், எவரின் குறைகளையும் பேசாமல் நம்முடைய இருப்பில் நிலை கொண்டு கடமைகளை செய்து இந்த பிறவியை நீக்கவே பயணப்பட வேண்டும். இங்கு வேடிக்கையாக விமர்சனம் பேசி அலைவோருக்கு யாருடைய துன்பமும் வலியும் புரிய வாய்ப்பில்லை. இங்கு நாம் எத்தனை வலிகள் வேதனைகளை சுமந்து பயணித்தாலும் பேசுவோர் பேசட்டும் என்று கம்பீரமாக தனித்து நிற்க வேண்டும். இந்த வாழ்வை ஒரு பயணமாக நினைத்து உற்சாகத்துடன் பயணம் செய்ய வேண்டும். நம்முடைய பயணத்தை யாரிடமும் பேசாமல் பயணிக்க வேண்டும். யாரிடமும் நம்முடைய மகிழ்ச்சியை கூட பேசிவிடக்கூடாது. யாரிடமும் பேசாமல் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை சுற்றிலும் உள்ள மனிதர்களின் எண்ணம் மிக கொடூரமாக இருக்கின்றது. யாருக்கும் பிறர் மகிழ்ச்சியாக இருந்தால் பொறுக்க முடிவதில்லை. எதையாவது செய்து ஒழித்து விடுவார்கள்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
சிலர் பேசுகின்ற வார்த்தைகள் அழிக்கும், சிலர் பேசும் வார்த்தைகள் குணப்படுத்தும். அத்தனை சக்தி கொண்ட வார்த்தைகளை சரியாக கையாள வேண்டும். உண்மையாக அன்பான வார்த்தைகள் இருக்கும்போது அது நம்முடைய சுற்றத்தையே மாற்றும். நல்ல எண்ணத்தோடு நல்ல கருத்துக்களை நாம் பேசுவதாக இருந்தாலும் கவனமாக பேச வேண்டும். ஏனெனில் பல நேரங்களில் அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். இப்போது அடக்கத்தை விட ஆரவாரத்திற்குத்தான் கௌரவம், மரியாதை எல்லாம். சத்தமின்றி இருந்தால் சமுத்திரத்தை கூட குட்டை என்று சொல்லும் இந்த சமூகம். இங்கு யாரும் மனம் திறந்து எதையும் பேசுவதில்லை. ஏனெனில் ஒவ்வொரு மனிதரின் மனதிலும் ஓர் தனி உலகம் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அது அவர்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதையெல்லாம் பேசினால் யாராலும் வாழ்வை வாழவே முடியாது. மனதிற்குள்ளே கோபம், வெறுப்பு, பொறாமை, ஆணவம் எல்லாம் சேர்த்து மன அழுத்தத்தோடு வாழ்பவர்கள்தான் இங்கு அதிகம். அதனால் உடலில் சுரக்க வேண்டிய சுரப்பிகள் சுரக்காமல் அதுவே பல நோய்களை உருவாக்க காரணமாக இருக்கிறது. ஆக இங்கு யார் எப்படி இருந்தாலும் நம்முடன் பேசுவோரிடம் அகமகிழ்வுடன் பேச வேண்டும். பிறரை மகிழ்விக்கும் வகையில் நம்முடைய பேச்சு அமைவதை விட நம்முடைய மனதில் உண்மையையும் ஆத்ம நிறைவும் இருக்க வேண்டும். அதனால் நம்முடைய உடல் மட்டுமல்ல, நம்முடைய பேச்சை கேட்பவரின் உடல் ஆரோக்கியமும் பெருகும். ஆக வாழும் வாழ்வில் நல்லதை பேசி வாழ வேண்டும். காலமும் நேரமும் கூடி வரும்போது நடக்க வேண்டியது நடக்கும். இங்கு குறைகள் இல்லாத மனிதர்கள் என்று யாரும் இல்லை.
நம்முடைய மனதிற்கு நன்றாக தெரியும். ஆக குறைகளை மறந்து நிறைகளை நினைந்து வாழும் நாளில் மகிழ்வாக பேசுவோம். இன்று பொய்கள் பேசுவதைத்தான் மக்கள் விரும்புகின்றனர். உண்மையை பேசினால் யாருக்கும் பிடிப்பதில்லை என்று நினைக்கிறார்கள். உண்மையும் நேர்மையும் கொண்டு வாழ்பவர்களை எதற்கும் உதவாதவர்கள் போன்று பலர் பேசுவதை காண முடிகிறது. காலத்திற்கு பேசும் சக்தி கிடையாது. ஆனால் காலம்தான் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் என்பதை மனதில் நிறுத்தி நம்முடைய வாழ்வில் நல்லவற்றை பேச வேண்டும். எங்கும் யாரிடமும் அதிகம் பேசி விவாதம் செய்யாமல் பேச வேண்டும். இங்கு எத்தனை சாதனைகள் புரிந்து வெற்றிகள் பெற்று பெரிய அங்கீகாரங்கள் கிடைத்தாலும் நம்முடைய செயலிலும் பேச்சிலும் ஆணவம் அகங்காரமின்றி வாழப்பழக வேண்டும். ஏனெனில் எங்கு நாம் தவிர்க்கப்பட்டோமோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டோமோ அங்கெல்லாம் நாம் ஓர் தவிர்க்க முடியாத மாபெரும் சக்தியாக மதிக்கின்ற நிலையை இந்த பேரண்டமே உருவாக்கித் தரும். பேசாதவர்களையும் பேச வைக்கும். ஆக வார்த்தையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையானாலும் சரி, இங்கு நாம் எதை விதைக்கின்றோமோ அதையே அறுவடை செய்கிறோம். அப்படித்தான் நாம் பேசும் வார்த்தைகள்தான் நம்முடைய வாழ்வு என்பதை உணர்ந்து பேச வேண்டும். வினையின்றி பேசுவோம், அறிவோடு பேசுவோம், அளவோடு பேசுவோம், இனிமையாக பேசுவோம், இதமாக பேசுவோம், வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.